Tube Tamil மந்தகாசமான மாலை நேரத்தின் வணக்கங்கள். சிரிய அதிபர் பஷார் அல் ஆசாட் தன்னுடைய நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு முன்னதாக தன்னுடைய குடும்பத்தினரில் பலருக்கு முறைப்படி அறிவிக்கவில்லை என்றும், அவருடைய சகலன் ஒருவர் விடயம் தெரியாமல் லெபனானுக்குள் நுழைந்த பொழுது கொல்லப்பட்டிருக்கின்றார் என்றும் செய்திகள் தெரிவிக்கின்றன. சிரிய அதிபரை பொறுத்தவரையில் கடைசி புறப்படும் தருணம் வரை அவர் முற்றுமுழுதாக தான் தன்னுடைய நாட்டை இழந்து, அரண்மனையை இழந்து, அதிகாரத்தை இழந்து ஓடப்போகின்றேன் என்று நினைக்கவில்லை. அவர் தன்னுடைய கதிரையை இறுக கட்டியபடிதான் இருந்தார். ஆனால் ரஷ்யாவிடமிருந்து உத்தரவு வந்தது, ஆசாட் கதை முடிந்து விட்டது, புறப்படு என்று. அதன் பின்னர் தான் அவர் அவசரமாக மூட்டையை கட்டினார். அந்த இடத்தில் அவருடைய மாளிகையில் இருக்கின்ற முக்கியமான பொருட்கள் எல்லாம் எடுக்கப்படாமல் கிடக்கின்றன. குளிர்சாதன பெட்டிகள் நிறைய உணவுகள் புதிது புதிதாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த இடத்தில் ஆசாட் வெளியேறி இருப்பதானது அவர் முற்றிலும் எதிர்பாராத ஒன்று என்றும், ரஷ்யாவினுடைய படைத்தளம் சென்று ரஷ்ய விமானத்தில் அவர் மொஸ்கோவிற்கு தப்பி சென்றிருக்கின்றார். அவரை பொறுத்த வரையில் வெளியேறுவதற்கு சொற்ப நேரம் முன்னதாக தன்னுடைய படைப்பிரிவு அதிகாரிகள் 30 பேரை அழைத்து, தான் வெளியேறினாலும் கூட ரஷ்யா உங்களுக்கு துணையாக இருக்கும் என்று வாக்குறுதி கொடுத்துவிட்டே புறப்பட்டு சென்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆசாட்டினுடைய மனைவி பிள்ளைகள் முன்னரே மொஸ்கோ சென்று விட்டதனால் தனி நபராகவே அவர் புறப்பட்டிருக்கின்றார். ஆசாட்டினுடைய உயிர் தப்பி இருக்கின்ற ஒரு சகலன் இந்த தகவலை பெறவில்லை. அவர் தப்பியோடுகின்றார் என்பது தெரியவில்லை. அதுபோல இன்னொரு சகலன் லெபனானுக்குள் தப்பியோடும் வழியில் இறந்திருக்கின்றார். எனவே தன்னுடைய குடும்பங்களை கூட சரியான முறையில் ஆசாட் காப்பாற்றவில்லை என்பது இந்த செய்தி தரும் தகவலாக இருக்கின்றது. எதற்காக ஆசாட் அப்படி செய்தார்? கடைசி நிமிடம் வரை இப்படி ஒரு காரியம் நடைபெறும் என்பதை அவர் நம்பவில்லை என்பதுதான் உண்மை. இந்த நிலையில் அரபு நாடுகள், துருக்கி, ஐக்கிய அமெரிக்கா, ஐரோப்பிய ஒன்றியம் ஆகியன ஒன்றிணைந்து புதிய கூட்டம் ஒன்றை ஒழுங்குபடுத்த இருக்கின்றார்கள். ஆசாட் வீழ்ந்து விட்டார். அவருக்கு பின்னர் என்னதான் செய்வது என்பது குறித்து அடுத்த கட்டமாக அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இனி இருக்கின்ற வாய்ப்புகள் என்ன என்பது தொடர்பாக தாங்கள் பேச இருப்பதாக கூறினார். எல்லா வாய்ப்புகளும் அடைக்கப்பட்டு விட்டாலும் கூட எங்கோ ஒரு கதவு திறந்திருக்கும் என்பது பிளிங்கனுடைய ராஜதந்திரம் என்பது ஏற்கனவே தெரிந்தது. அமெரிக்காவை பொறுத்தவரையில் சிரியாவிற்கு ஓர் அரசு இருக்க வேண்டும், அது அனைவரும் இணைந்ததாக இருக்க வேண்டும், சிறுபான்மையினரை உள்ளடக்கியதாக இருக்க வேண்டும், பக்கச்சார்புடையதாக இருத்தல் கூடாது. இந்த நாட்டிற்கு ஆதரவு இல்லை அந்த நாட்டிற்கு ஆதரவு என்று இல்லாமல் அனைத்து மக்களையும் நேசிக்கின்ற துவேசமற்ற ஓர் அரசு அமைக்கப்பட வேண்டும் என்று அமெரிக்கா எதிர்பார்க்கின்றது. ஆனால் புதிதாக உருவாக்கப்படுகின்ற அரசினுடைய ஸ்திரத்தன்மை வைக்கோலில் ஆடுகின்றது என்று ஸ்கை நியூஸினுடைய பிரபல ஆய்வாளர், சர்வதேச நிபுணர் அலெக்ஸ் ரோய்சி கூறுகின்ற பொழுது, இந்த புதிய ஆட்சியானது சரியான முறையில் நாட்டை நிர்வகிக்காது பழைய பாணியில் நிர்வகிக்குமாக இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய உள்நாட்டு போர் வரும் என்பது நிஜம் என்று அவர் கூறுகின்றார். அதேவேளை சிரியாவில் ஓர் உள்நாட்டு போர் வர வேண்டும் என்பது போல இஸ்ரேலினுடைய தொடர்ந்த தாக்குதல்கள் இருக்கின்றன. சுமார் 500 வரையான குண்டுவீச்சுக்கள் ஆசாட் விழுந்ததன் பின்னதாக இஸ்ரேல் சிரியா மீது நடத்தியிருக்கின்றது. இதனுடைய காரணம், சிரியாவில் இருக்கின்ற பிரமாண்டமான ஆயுத களஞ்சியங்கள் எல்லாம் இப்போதைய HTS ஆயுததாரிகளிடமோ அல்லது வேறு ஆயுத குழுக்களிடமோ சிக்கப்பட்டால் தமக்கு ஆபத்து என்று கூறி குண்டுகளை வீசுகின்றார்கள். ஆனால் இது சரியானது அல்ல. இந்த ஆயுதங்கள் எல்லாம் அழிந்து போனாலும் கூட துருக்கி நாடு இப்பொழுது அறிவித்திருக்கின்றது, HTS அமைப்பிற்கு தாங்கள் பயிற்சி வழங்க தயார் என்றும் அவர்கள் நடத்தும் ஆட்சியை இணைந்து நடத்த இருப்பதாகவும் அறிவித்திருக்கின்றார்கள். எனவே துருக்கியிடம் இல்லாத ஆயுதங்கள் எதுவும் இல்லை. இப்பொழுது இருக்கின்ற ஆயுதங்களை அழிப்பதனால் நடக்கப் போவதும் எதுவும் இல்லை என்பது தெரிந்தும் எதற்காக இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துகின்றது என்ற கேள்விக்கு, இஸ்ரேல் இந்த உள்நாட்டு கலவரங்கள் தொடர வேண்டும், இஸ்ரேல் மீதான வெறுப்பு நீட்டிப்பு பெற வேண்டும், அதை வைத்து குளிர்காய வேண்டும் என்று நினைக்கின்றதா என்பதை அடுத்து வரும் நாட்களே தீர்மானம் எடுக்கும். இஸ்ரேலினுடைய தாக்குதல் காரணமாக சிரியாவினுடைய அறிவியல் ஆய்வுக்கூடம் ஒன்று, இன்னொரு இரசாயன ஆய்வுக்கூடம் ஒன்றும் அழிந்து போயிருக்கின்றது. மேலும் ஒரு விமானப்படை தளம், பாலிஸ்டிக் ஏவுகணை இருக்கின்ற இடங்களும் இஸ்ரேலினுடைய தாக்குதலினால் சேதமடைந்து விட்டன. இஸ்ரேல் எத்தனை தாக்குதலை நடத்தினாலும் கூட பாரிய ஆயுத களஞ்சியம் இருக்கும் இடத்தை இஸ்ரேலினால் இன்னமும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றே தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் ஆசாட்டினுடைய காலத்தில் அமெரிக்க இளம் ஊடகவியலாளர் ஒருவர் சிரியாவில் திரிந்த பொழுது கைதாகி இருந்தார். 2012ஆம் ஆண்டு இவர் உயிருடன் இருக்கின்றார் என்று அமெரிக்காவினுடைய அதிபர் ஜோ பைடன் சென்ற வாரமும் மக்களிடையே கூறியிருந்தார். அவருடைய குடும்பத்தினரும் தெரிவித்திருந்தார்கள் உயிருடன் இருப்பதாக. ஆனால் 43 வயதுடைய அந்த அமெரிக்க இளம் ஊடகவியலாளர் இஸ்ரேலினுடைய சமீபத்திய குண்டுவீச்சு தாக்குதலினால் இறந்துவிட்டார் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஆனாலும் அவருடைய உடலம் இதுவரை கிடைக்கவில்லை. 43 வயதில் அவருடைய தோற்றம் எப்படி இருக்கும் என்று அமெரிக்க உளவு பிரிவினுடைய புதிய புகைப்படம் இணையத்தில் வெளியாகி இருக்கின்றது. ட்ரைடர் தகவலின்படி 2013ஆம் ஆண்டு கைது செய்யப்பட்டு பின்னர் விடுதலையாகி மறுபடியும் இவர் கைது செய்யப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். மேலும் ஆசாட் வெளியேறுகின்ற பொழுது தன்னுடைய குடும்பத்தினருக்கு அறிவிக்காமல் போனது எதற்காக என்ற கேள்விக்கு இன்னொரு பதிலும் இருக்கின்றது. நிலத்தடி அறைகளில் அமைக்கப்பட்டிருக்கின்ற சுரங்கங்களினுடைய சுரங்க சிறை கொட்டடிகளினுடைய மின்சார இணைப்புகளை அவர் துண்டித்து விட்டு தான் புறப்பட்டு சென்றிருக்கின்றார். அதுதான் அவருக்கு கடைசி நேர பரபரப்பாக இருந்திருக்கின்றது. தன்னுடைய மைத்துனருக்கு கூட கூறாத அளவிற்கு இந்த துண்டிப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதேவேளை HTS அமைப்பு திடீரென பயிற்சி எடுக்காமல் வந்து சிரிய படைகளை வெற்றி பெற்றது என்பது அல்ல.
ஓர் ஆண்டிற்கு முன்னரே சிரியாவை வெற்றி கொள்வதற்கான பயிற்சியை அவர்கள் வடமேற்கு சிரிய பகுதியில் மேற்கொண்டு வேறு இடங்களிலும் மேற்கொண்டு கடைசியாக இணைந்திருக்கின்றார்கள் என்பதும், இவர்கள் சரியான முறையில் சிரியாவினுடைய பலவீனமான காலத்தை பார்த்து இணைக்கப்பட்டு இந்த தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதும் இப்போதைய செய்தியாக இருக்கின்றது. தமது சொந்த காலில் நிற்பதற்கான ஆயுதங்களை அவர்கள் உருவாக்கினார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதேவேளை இப்பொழுது ரஷ்யாவின் சிக்கப்பட்ட ஆயுதங்கள் அன்டனோ விமானங்களில் ஏற்றப்படுவதாக இன்னொரு செய்தி தெரிவிக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் எமது வேர்ல்ட் news சிறப்பு காரியாலயத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.